காலையில சமூக வலைதளத்துல இந்த பதிவு போட்டிருந்தாங்க. அக்கா அவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்திருந்தோம் சமூக வலைதளத்துல. அக்கா அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சொல்லாடு. மத்திய அரசு பல ஹெட்ல பல பணம் வருது. அது ஆரம்ப கல்வியா இருக்கட்டும், உயர்கல்வியா இருக்கட்டும், எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க, எங்கேயும் இல்லை என்று சொல்லல. இப்ப இது வந்து சமக்ர சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட் வந்து அது எல்லாமே தேசிய கல்வி, புதிய கல்வி, அதை நோக்கி அது உருமாறி இருக்கு, மாறி இருக்கு. சர்வ சிக்ஷா அபியான் மாறி இருக்கு. சோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா kanimozhi அவர்கள் எதற்காக போன ஆண்டு 2024 தமிழக அரசு பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை நாங்க ஏத்துக்கிறோம்னு எதற்காக சொன்னாங்க? அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே. எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க. சமக்ர சிக்ஷா ஃபண்ட் எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும். தமிழகம் புதுசா ஒன்ன கண்டுபிடிக்க முடியாது. அதைத்தான் DharmendraPradhan அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு. அதை அவங்க திரிச்சு மாத்தி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியல்ல. நம்ம சொல்லியிருக்கோம் மேடம், ஏசர் வந்து இல்லைங்க மேடம், ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அது வந்து மத்திய அரசு மேற்பார்வையில் நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்துல குரூப் ஆஃப் என்ஜிஓஸ், ஒரு ஒரு மாநிலத்துல என்ஜிஓ அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துறாங்க. அதனால் மத்திய அரசு நேரடியா நடத்துறாங்கன்னு சொல்றதே தப்பு. இது எப்படின்னாங்க, எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பத்தி குறை சொன்னா நான் டேட்டாவே மாத்துறேன் அப்படிங்கிற அளவுல தான் அக்கா kanimozhi அவர்களுடைய பேச்சு இருக்கு. ஏசர் அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துறாங்க. எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பத்தி சரியா சொல்லியிருக்காங்க, சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல போட்டுக்கிறாங்க. எங்க கல்வியில லேக்குனா இருக்குன்னு பின் பாயிண்ட் பண்ணும் பொழுது இவங்க ஏசரியே அவங்க வந்து குறை சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும்? ஸோ இன்னைக்கு kanimozhi அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்க நடத்துவோங்கிறாங்க. அந்த அமைப்பும் இதே தானே வரும். ஆனா ஏசர் எல்லாமே ரெக்கார்டட் தானுங்க. எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க, எந்த பேராவை படிக்க சொன்னாங்க, எந்த மாவட்டத்துல எந்த பள்ளிக்கூடத்துல தரவுகள் எடுத்தாங்க, அதெல்லாமே ஓப்பன் டேட்டா. அதுல வந்து யாரும் மறுக்க முடியாதல்ல. அதை kanimozhi அவர்கள் குற்றம் சொல்வது சரியல்ல என்பது எங்களுடைய கருத்து.
காலையில சமூக வலைதளத்துல இந்த பதிவு போட்டிருந்தாங்க. அக்கா அவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்திருந்தோம் சமூக வலைதளத்துல. அக்கா அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சொல்லாடு. மத்திய அரசு பல ஹெட்ல பல பணம் வருது. அது ஆரம்ப கல்வியா இருக்கட்டும், உயர்கல்வியா இருக்கட்டும், எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க, எங்கேயும் இல்லை என்று சொல்லல. இப்ப இது வந்து சமக்ர சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட் வந்து அது எல்லாமே தேசிய கல்வி, புதிய கல்வி, அதை நோக்கி அது உருமாறி இருக்கு, மாறி இருக்கு. சர்வ சிக்ஷா அபியான் மாறி இருக்கு.
சோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா kanimozhi அவர்கள் எதற்காக போன ஆண்டு 2024 தமிழக அரசு பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை நாங்க ஏத்துக்கிறோம்னு எதற்காக சொன்னாங்க? அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே. எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க. சமக்ர சிக்ஷா ஃபண்ட் எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும். தமிழகம் புதுசா ஒன்ன கண்டுபிடிக்க முடியாது. அதைத்தான் DharmendraPradhan அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு. அதை அவங்க திரிச்சு மாத்தி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியல்ல. நம்ம சொல்லியிருக்கோம் மேடம், ஏசர் வந்து இல்லைங்க மேடம், ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அது வந்து மத்திய அரசு மேற்பார்வையில் நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்துல குரூப் ஆஃப் என்ஜிஓஸ், ஒரு ஒரு மாநிலத்துல என்ஜிஓ அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துறாங்க. அதனால் மத்திய அரசு நேரடியா நடத்துறாங்கன்னு சொல்றதே தப்பு. இது எப்படின்னாங்க, எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பத்தி குறை சொன்னா நான் டேட்டாவே மாத்துறேன் அப்படிங்கிற அளவுல தான் அக்கா kanimozhi அவர்களுடைய பேச்சு இருக்கு. ஏசர் அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துறாங்க. எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பத்தி சரியா சொல்லியிருக்காங்க, சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல போட்டுக்கிறாங்க. எங்க கல்வியில லேக்குனா இருக்குன்னு பின் பாயிண்ட் பண்ணும் பொழுது இவங்க ஏசரியே அவங்க வந்து குறை சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும்? ஸோ இன்னைக்கு kanimozhi அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்க நடத்துவோங்கிறாங்க. அந்த அமைப்பும் இதே தானே வரும். ஆனா ஏசர் எல்லாமே ரெக்கார்டட் தானுங்க. எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க, எந்த பேராவை படிக்க சொன்னாங்க, எந்த மாவட்டத்துல எந்த பள்ளிக்கூடத்துல தரவுகள் எடுத்தாங்க, அதெல்லாமே ஓப்பன் டேட்டா. அதுல வந்து யாரும் மறுக்க முடியாதுல்ல. அதை kanimozhi அவர்கள் குற்றம் சொல்வது சரியல்ல என்பது எங்களுடைய கருத்து.